Please subscribe Sadhguru Sai Creations.
அதிகமான உப்புக்கள் நம்ம சாப்பிடும்போது சிறுநீரகத்திலிருந்து நிறைய பாதிப்புகள் ஏற்படுது, உறுப்புகள் எல்லாமே பாதிப்பு ஏற்படுது. என்ன வகையான கட்டினே தெரியல, திடீர்னு வந்து யூட்ரஸில் ஃபைப்ராய்டு வந்துருச்சு, தைராய்டு கிளாண்டில் வந்து ஸ்வெல்லிங் இருக்குது, கிட்னியில் சிஸ்ட் இருக்குது, இந்த மாதிரி கட்டிகள் நம்ம உடலில் இருக்கிறத புற்றுநோய் கட்டிகளாக இருந்தாலும் முழுவதுமாக அதை அகற்றுவதற்கு நமக்கு இந்த உப்புக்கள் சேர்ந்த மருந்துகள் ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஆண்களுக்கு வீரியம் தொடர்பான பிரச்சனைகள், குழந்தையின்மை தொடர்பான பிரச்சனைகள், பெண்களுக்கு பல வருடங்களாக, அதாவது கொஞ்சம் ஏஜ் தள்ளி போயிருக்கு, தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இந்த ஏஜில் இருக்கக்கூடிய பெண்களும் தாய்மை அடைவதற்கான சில மருந்துகள் நம்ம சித்த மருத்துவத்தில் கொடுத்து சாத்தியமாக்குறோம். எலும்பு சம்மந்தப்பட்ட எதனா பிரச்சனை இருக்கா, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருக்கா, வாத நோய்கள் இருக்கா, எலும்புகள் தேய்மானம், சைனோவியல் ஃப்ளூயிட் ரெடியூஸ் ஆகுது, கழுத்தில் செர்விக்கல் ஸ்பான்லோசிஸ், லம்பார் ஸ்பான்லோசிஸ், இந்த மாதிரி கண்டிஷனில் இது பார்க்குறதுக்கே எப்படி இருக்குன்னா அழகாக நல்லா ஒயிட்டாக பனிக்கட்டி மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு, ஸோ இது கொஞ்சமாக ஒரு அரிசி அடி தான் நம்ம பயன்படுத்த போகிறோம், அந்த அளவுக்கு வீரியம் இதில் அதிகமாக இருக்குது. ஸோ மருத்துவர் அறிவுரைப்படி இந்த பிரண்டை உப்பை மற்ற மருந்துகளோடு சேர்த்தோ தனித்தோ நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்னா தீர்க்கவே முடியாத பல நோய்களுக்கு ரொம்ப எளிமையாக இது இதை பயன்படுத்தும் பொழுது நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் drnithya, சித்த மருத்துவர். உப்பு அப்படின்னு சொன்னால் அதிகமான உப்புக்கள் நம்ம சாப்பிடும்போது சிறுநீரகத்திலிருந்து நிறைய பாதிப்புகள் ஏற்படுது, உறுப்புகள் எல்லாமே பாதிப்பு ஏற்படுது. ஆனால் இதுவே சித்த மருத்துவத்தில் பொறுத்த வரைக்கும் உப்பை நம்ம வந்து மருந்தாக கொடுத்துட்ருக்குறோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா பஞ்சலவண செந்தூரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மருந்து என்னென்னா ஐந்து வகையான உப்புக்களை மருந்தாக மாற்றி, அதுவும் குரு மருந்தாக பெருமருந்தாக நம்ம கொடுக்குறோம். அப்படி எடுக்கும்போது பல வகையான நோய்கள் நம்ம உடலை விட்டு போகுது. அதே மாதிரி தான் நிறைய மருந்துகளில் வந்து பார்த்தோம்னா இந்து உப்பு நம்ம சேர்க்கிறோம், இல்லை வளையல் உப்புன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி உப்புக்களோட வகைகள் நிறைய இருக்குது. அதை மருந்தாக எடுக்கும்போது தீராத பல நோய்கள், அதாவது தீராத பல நோய்கள் அப்படின்னா விப்புறுதி அப்படின்னு சொல்லி, விப்புறுதினா கட்டிகள், நம்ம உடலில் வந்து கட்டிகள் ஏற்படுது இல்லைங்களா? என்ன வகையான கட்டினே தெரியல, திடீர்னு வந்து யூட்ரஸில் ஃபைப்ராய்டு வந்துருச்சு, தைராய்டு கிளாண்டில் வந்து ஸ்வெல்லிங் இருக்குது, கிட்னியில் சிஸ்ட் இருக்குது, இந்த மாதிரி கட்டிகள் நம்ம உடலில் இருக்கிறத புற்றுநோய் கட்டிகளாக இருந்தாலும் முழுவதுமாக அதை அகற்றுவதற்கு நமக்கு இந்த உப்புக்கள் சேர்ந்த மருந்துகள் ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதே மாதிரி தான் மூலிகைகளில் இருந்தும் நிறைய உப்புக்கள் எடுக்கிறோம். எல்லா மூலிகைகள்ல இருந்துமே உப்புக்களை எடுக்கலாம். அதை சேகரித்து எடுக்கக்கூடிய முறைகள் கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு மருந்துக்குமே வந்து மாறுபடும். அதாவது சித்தர்கள் என்னன்னா எங்களோட சப்ஜெக்டில் வந்து பார்த்தோம்னா சித்தா medicines நம்ம வந்து காலேஜில் படிக்கும்போது இல்லை தனியாக இதுக்குன்னே ஒரு சிலபஸே இருக்குது. மூலிகையிலிருந்து அதோடைய சத்துக்களும் குணங்களும் மாறாமல் வீரியமான உப்புக்களை பிரித்தெடுப்பது எப்படி அப்படின்ட்டு. ஸோ அப்போ சித்தர்கள் ரொம்ப அருமையாக அது வந்து நமக்கு கண்டுபிடிச்சி கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒரு மூலிகை எப்படின்னா ஒரு மூலிகையை வந்து நம்ம குடிநீராக கஷாயமாக எடுக்கிறோம், இல்லை பொடி வகையில் எடுக்கிறோம், இல்லை சில மருந்துகளோட சேர்த்து எடுக்கிறோம், தைலமாக எடுக்கிறோம். இது எல்லாத்தையும் விட அதிகமான வீரியம் இருக்கக்கூடியதாக அந்த மூலிகை சத்தை மட்டும் எப்படி பிரித்து எடுத்து நம்ம பயன்படுத்தலாம். இது பெருநோய்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, கேன்சர் மாதிரி நோய்களோ, விட்டிலிகோன்னு சொல்லக்கூடிய வெண்புள்ளி இருக்கக்கூடிய பிரச்சனை, நீண்ட நாட்களாக ஆறாத குன்மம், குன்மம்னா அல்சர், இந்த மாதிரி பெரு நோய்களுக்கும் சிறுநீரகம் தொடர்பான நோய்களுக்கும் மற்றும் ஆண்களுக்கு வீரியம் தொடர்பான பிரச்சனைகள், குழந்தையின்மை தொடர்பான பிரச்சனைகள், பெண்களுக்கு பல வருடங்களாக, அதாவது கொஞ்சம் ஏஜ் தள்ளி போயிருக்கு, தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இந்த ஏஜில் இருக்கக்கூடிய பெண்களும் தாய்மை அடைவதற்கான சில மருந்துகள் நம்ம சித்த மருத்துவத்தில் கொடுத்து சாத்தியமாக்குறோம். அந்த மாதிரி மருந்துகளில் இந்த உப்புக்களை சேர்த்து கொடுக்கும்பொழுது மருந்தோட வீரியம் இன்னும் அதிகமாகுது. சில நோய்களுக்கு இந்த உப்புக்களை தனி மருந்தாகவும் நம்ம கொடுக்குறோம். அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு மூலிகை, அதிலிருந்து எப்படி நம்ம உப்பு எடுத்து பல நோய்களுக்கு கொடுத்து நிறைய நோயாளிகள் இதனால குணமடைஞ்சிருக்காங்க. அது என்னன்றதை இந்த பதிவில் பார்க்கலாம். பிரண்டை, வஜ்ரவல்லி அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த பிரண்டையில் நிறைய வகைகள் இருக்குது. பொதுவாக நம்ம பிரண்டையில் என்ன பண்ணுவோம்னா பொடி பண்ணி சாப்பிடுவோம், துவையல் செய்து சாப்பிட்றது, சூப்பு வச்சு சாப்பிட்றது, அன்றாட உணவில் பிரண்டை சேர்த்துக்கிறது நம்ம வழக்கத்தில் இருக்குது. முக்கியமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய எலும்புகள் வலிமையாக இருப்பதற்கு பிரண்டை ரொம்ப ரொம்ப முக்கியம். முக்கியமாக சொன்னோம்னா இனி எல்லாருக்குமே தெரியும், எலும்பு சம்மந்தப்பட்ட என்ன பிரச்சனை இருக்கா, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருக்கா, வாத நோய்கள் இருக்கா, எலும்புகள் தேய்மானம், சைனோவியல் ஃப்ளூயிட் ரெடியூஸ் ஆகுது, கழுத்தில் செர்விக்கல் ஸ்பான்லோசிஸ், லம்பார் ஸ்பான்லோசிஸ், இந்த மாதிரி கண்டிஷனில் இந்த பிரண்டையை நம்ம உணவில் நம்ம பயன்படுத்திட்டு வரோம். இந்த பிரண்டையிலிருந்து எப்படி உப்பு எடுக்கிறது அப்படின்றது ஒரு கலை, ரொம்ப நாள் ஒரு தவம்னே சொல்லலாம். ஒரு வருடம் வந்து நம்ம இதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த உப்பை சேகரித்து எடுத்தோம்னா அதனுடைய மருத்துவ பலன்கள் நிறைய பேரை வந்து காப்பாற்றுவதற்கு இது ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவு சக்தி வாய்ந்த ஒரு மருந்து. இப்போ பிரண்டை நம்ம எப்படி எடுத்து இதை உப்பாக மாற்ற போகிறோம் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிரண்டையை கொண்டு வந்து நல்லா உலர்த்தி எடுக்கணும். பொதுவாக இது வந்து நிறைய அளவுக்கு நமக்கு தேவைப்படும்னு சொல்லலாம். முப்பது கிலோ, ஐம்பது கிலோ, நூறு கிலோ வரைக்குமே நம்ம கிடைச்சா நல்லது. ஸோ அந்த மாதிரி நம்ம நாங்கள் என்ன பண்ணுவோம்னா நிறைய இடங்கள்ல சொல்லி வச்சு அந்த கலெக்ட் பண்ணிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் உலர்த்தி எடுத்துக்கணும். பிரண்டை நல்லா உலர்ந்ததுக்கப்புறம் இதை என்ன பண்ணணும், ஒவ்வொரு மூலிகைக்குமே ப்ராசஸ் இப்படி தான், சில மூலிகைகளுக்கு வேறுபடும்னு சொல்லலாம். இதற்கு முக்கியமாக பிரண்டையோட ம மழை நீர் அப்படின்றது தேவை. நிறைய மருந்துகளில் பார்த்தோம்னா மழை நீர் உயிர் நீர் அப்படின்றது நம்ம எல்லா இடங்கள்லையும் பார்த்துருப்போம். இதில் தான் எல்லா சத்துக்களுமே அடங்கியிருக்குன்னு சொல்லலாம். அப்போது மழை நீரை பயன்படுத்தி நிறைய மருந்துகள் நம்ம வந்து செய்கிறோம். ஏன்னா மூலிகைகளை பதப்படுத்துறதுக்கு சரி, தண்ணீர் விட்டு அரைக்கக்கூடிய மருந்துகளாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பெரு நோய்கள், கேன்சர் மாதிரியான நோய்களை வேரோடு அழிப்பதற்கான சில மருந்துகளை எப்படி நம்ம செய்யறதுக்கு மழை நீர் தான் சித்த மருத்துவத்தில் பயன்படுத்துவோம். எப்போவுமே நம்மக்கிட்ட வந்து பார்த்தோம்னா அந்த மெடிசன் ஃபார்மேஷன் பண்ணுற இடத்துல அந்த மழை நீரை வந்து எப்போவுமே நம்ம சேகரித்து வச்சுக்கிட்டே இருப்போம். ஏன்னா நிறைய மருந்துகளுக்கு மழை நீர் தேவைப்படும். அந்த மாதிரி இந்த பிரண்டை உப்பு எடுப்பதற்கும் மழை நீர் தேவைப்படுது. இப்போது இந்த பிரண்டையை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு சுத்தமான இடத்துல எரித்து எடுத்துக்கணும். எரித்து அந்த சாம்பலை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கணும். இந்த சாம்பலில் சின்ன சின்ன கட்டிகளோ ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு பவுடர் மட்டும் எடுத்து நம்ம சேகரித்து வச்சுக்கணும். ஒரு அகலமான பாத்திரத்தில் இந்த சாம்பலை கொட்டி அது மூழ்கி அதுக்கு மேலேயும் கொஞ்சம் தண்ணீர் இருக்கிற மாதிரி மழை நீரை ஊற்றிடணும். ஊட்டி ப நைட் நம்ம ஊ எடுத்து வைக்கிறோம்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இதை அப்படியே வச்சிடணும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த தண்ணியிலே இந்த சாம்பல் இருந்ததுக்கப்புறம் எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம்னா அது கலக்கிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் அந்த மழை நீரோட அந்த சாம்பல் நல்லா கலக்கணும். ஸோ எவ்வளவு நேரம் அப்படின்னா ஒரு இருபது நிமிடங்களோ முப்பது நிமிடங்களோ நம்ம வந்து அதை நல்லா கலந்துகிட்டே இருந்து விட்டுறணும். விட்டு ஒரு இரண்டு மூன்று நிமிடங்கள், ஒரு ஐந்து நிமிடங்கள் கூட ஆகலாம். அதை அப்படியே விட்டுட்டோம்னா அந்த தண்ணீரை மட்டும் எடுத்துக்கலாம். தண்ணீரை மட்டும் வடித்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த தண்ணீர்லேருந்து தான் நம்ம பிரண்டை உப்பு எடுக்க போகிறோம். திரும்ப அது ஒன்ஸ் அகெயின் வந்து திரும்ப தண்ணி விட்டு அந்த சாம்பலை ஒரு ஆஃப் அன் ஹவர் அந்த அளவுக்கு கலக்கி கலக்கி செகண்ட் டைம் கூட அந்த தண்ணியை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த தண்ணீரில் தான் உயிர் சத்துக்கள் எல்லாமே இருக்கும். இதிலிருந்து நம்ம பிரண்டை உப்பை எடுக்க போகிறோம். இதை நல்லா அடுப்பில் வச்சு காய்ச்சிக்கிட்டே வரணும். ஸோ ஒரு பதத்தில் அந்த தண்ணீர் எல்லாம் அதிகமாக எவாப்ரேட் ஆகி அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே திரண்டு குழம்பு மாதிரி ஒரு பக்குவத்தில் வரும். திக்காக வந்து நம்ம ஒரு என்ன கலர் வரும் அப்படின்னா ஒரு ஆஃப் ஒயிட் கலரில், க்ரீம் கலரில் வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு அகலமான பாத்திரத்தில் இந்த தண்ணியை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். இந்த குழம்பு மாதிரி பக்குவத்தில் இருக்கு இல்லைங்களா, இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மேலே ஒரு வெள்ளை கலர் துணியை கட்டி வெயிலில் வைக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஐந்து ஆறு நாட்கள் வெயிலில் வச்சுக்கிட்டே வந்தோம்னா இருக்கக்கூடிய கொஞ்சம் தண்ணியும் அது வந்து எவாப்ரேட் ஆகிட்டு நமக்கு கட்டி கட்டியாக அந்த உப்புக்கள் வந்து கிடைக்கும். ஸோ இந்த உப்புக்களை தான் நம்ம வந்து மருந்தாக பயன்படுத்த போகிறோம். இது பார்க்குறதுக்கே எப்படி இருக்குன்னா அழகாக நல்லா ஒயிட்டாக பனிக்கட்டி மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஸோ இது கொஞ்சமாக ஒரு அரிசி அடி தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். அந்த அளவுக்கு வீரியம் இதில் அதிகமாக இருக்குது. அப்போது நம்ம போட்ட ஐம்பது கிலோ நூறு கிலோ பிரண்டையில் இருக்கக்கூடிய மொத்த சத்துக்களும் இதில் கிடைக்குதுன்னா ஒரு இரண்டு கிலோ அளவுக்கு உப்புல நம்ம கன்வெர்ட் பண்ணி எடுத்துட்டோம். அந்த அளவுக்கு சத்துக்கள் இந்த உப்புல இருக்குன்னு சொல்லலாம். இதை தான் நம்ம என்ன போகர் மூவாயிரம் அப்படின்ற நூலில் அழகாக சொல்லியிருப்பாங்க. வாயில் இருந்து ஆசனவாய் வரைக்கும் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு அப்படின்னா பிரண்டை உப்பு தான்.
இந்த பிரண்டை உப்பை எதற்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போது நிறைய பெண்களுக்கு ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்கு இல்லைங்களா, அதுக்கப்புறம் கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள் வருது. இந்த அறுவை சிகிச்சைகளே இல்லாமல் நம்ம வந்து சில இந்த நோய்களை குணப்படுத்தணும் அப்படின்னா அந்த மருந்தோட பிரண்டை உப்பை கலந்து தான் நம்ம கொடுக்குறோம். இப்போ கலந்து தொடர்ந்து நம்ம எடுக்க எடுக்க நிச்சயமாக புற்றுநோய் செல்கள்லேருந்து உடலில் இருக்கக்கூடிய மற்ற உபாதைகள் எல்லாமே கிளியர் ஆகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய அல்சர் அல்சர் கம்ப்ளைண்ட் தொடர்ந்து இருந்துச்சுன்னா இதை தாராளமாக நம்ம எடுத்துகிட்டே வரலாம். ஸோ மருத்துவர் அறிவுரைப்படி இதை பிற மருந்துகளோடு சேர்த்து, இப்போ அல்சர் இருக்குன்னா நம்ம அல்சருக்கு எடுக்கக்கூடிய சீரண சஞ்சீவி சூர்ணத்தோட கலந்து தான் நம்ம கொடுப்போம். ஒவ்வொருத்தருக்கும் எந்த மாதிரி தேவைப்படுதோ அது நல்ல மெடிசனோட கல்வத்தில் போட்டு அரைச்சி மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வரணும். இல்லை தனியாக எந்த நோய்க்கு எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நீண்ட நாட்களாக நம்ம இருக்கக்கூடிய மூட்டு வலி பிரச்சனைகள் இருக்குது, இல்லை எலும்புகள் எல்லாமே வலிமை இழந்து ஆஸ்டியோபோரோசிஸ் கண்டிஷன் இருக்குது, சிலருக்கு வந்து கால்சியம் டிஃபிஷியன்சி இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ பற்கள் எல்லாமே வந்து கேவிட்டிஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கண்டிஷனுக்கும் இது எடுக்கலாம். இதை தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா நரம்பு சம்மந்தப்பட்ட நரம்பு தளர்ச்சி இருக்குது, இல்லை வலிப்பு நோய் இருக்குன்னா தாராளமாக இந்த பிரண்டை உப்பை பயன்படுத்தலாம். ஸோ மருத்துவர் அறிவுரைப்படி இந்த பிரண்டை உப்பை மற்ற மருந்துகளோடு சேர்த்தோ தனித்தோ நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்னா தீர்க்கவே முடியாத பல நோய்களுக்கு ரொம்ப எளிமையாக இது இதை பயன்படுத்தும் பொழுது நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஸோ இந்த பதிவில் சித்த மருத்துவத்தில் இந்த மாதிரியான ஒரு அதிசயமான வீரியமிக்க நிறைய மருந்துகள் இருக்குது. அதில் ஒன்றை பற்றி இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.